வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு தொழுநோயாளர்கள் பதிவு. மரம் ஒன்றுடன் மோதி ஊந்துருளி விபத்துக்குள்ளானதில் இருவர் பலி. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கை. முட்டை கோழி இறைச்சியின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. காசாவில் உள்ள எதிலிகள் முகாம் மீது தாக்குதல், இருபது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை ஆயிரம் ரூபாவிற்கும் குறைவாகவே பேண முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வங்காள விரிகுடாவில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வானிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிரூபா பலேவத்த இதனை தெரிவித்துள்ளார். அவர்களில் அறுபத்தி எட்டு சதவீதமானோர் மற்றும் ஒருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் புறக்கோட்டை பகுதியில் உள்ள பழக்கடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை நிலையங்கள் உள்ளிட்டவை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது இறக்குமதியாளரின் விவரங்களின்றி உணவுப் பொருள் விற்பனை செய்த மற்றும் பாடசாலை உபகரணங்களின் விலையை காட்சிப்படுத்தாமல் விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசாவின் மத்திய பகுதியில் உள்ள எதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஆறு சிறுவர்கள் மற்றும் ஐந்து பெண்கள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். அத்துடன் காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள இரண்டு வைத்தியசாலைகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் வரை கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் சிறுவர்கள் மற்றும் பெண்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.